Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயிலுக்கு போனால் ஒரு மினி விலாக் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேமிலியோட ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற புவனகிரியில் தாங்க இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். கிளம்பி ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலைங்க. என் பையன் எப்படி தூங்குறான் பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான முனீஸ்வரன் கோயிலுங்க. இந்த பக்கமாக போகிற வண்டி எல்லாமே இங்கே தான் நின்று சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, என் நாத்தனா பொண்ணு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோன்னே அவங்க மேமுக்கு தான் வீடியோ அனுப்ப போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறா. மேமுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முன்னாடி வரமாட்டேங்கிறா. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிதம்பரம் போகிற வழியில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வந்து நம்ம கொள்ளிடம் பாலம் தாங்க. இதோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலேயே இருக்குங்க. சரி, நம்மளும் ஒரு காஃபி பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சிதம்பரம் டு கடலூர் ஹைவேல உள்ள ஒரு டீ டைமில் தாங்க நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா மேகி, ப்ரெட் ஆம்லேட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா fresh juice, snacks items, tea, coffee எல்லாமே இருந்ததுங்க. காஃபி ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. யாராவது இந்த பக்கமாக போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸும் நிறையா இருக்குங்க. நமக்கு கார் பார்க்கிங்க்கும் இடம் ஃப்ரீயாகவே இருக்குங்க. நான் கார்லேருந்து இறங்கி வரலங்க. ஏன்னா சத்தி தூங்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு நான் கார்லேயே தாங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாவா தான் எனக்கு வந்து காஃபி வாங்கிட்டு வந்து காரில் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் சத்தி எழுந்திரிச்சிட்டான், அவனும் கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா தான் என் நாத்தனார் பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிருப்பா. அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதாங்க அவ ஸ்டைலில் ஆடுற கன்னிமா டான்ஸுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளும் குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆடி செவ்வாயாக இருக்குது, வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வீட்டிலே சக்கரை பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக. இந்த கோவில் புவனகிரியில் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது குலதெய்வமாக இருந்தால் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா என் பையன்தான் அர்ச்சனை தட்டு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அடம் பண்ணிட்டு இருந்தான். சரி நீயே குடுறான்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டாச்சு. தட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான், பிடிச்சிட்டு கரெக்டாக கொடுத்துருவான். அவனுக்கு வந்து கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து பிடிக்கும். அவன் தான் செய்யணும்னு சொல்லிட்டு அடம் பண்ணுவான். அதுக்கப்புறம் நம்மளும் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நம்மளும் அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்பிட்டோங்க. நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா பூசாரி ஐயர்லாம் கிடையாதுங்க. இந்த அம்மா மட்டும்தான் நம்ம கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. நம்ம கோயிலேருந்து கிளம்பவே ஒரு 7:30க்கு மேலே ஆகிடுச்சு. சரி ஓகே, சிதம்பரத்துலேயே வந்து டின்னர் முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம சிதம்பரத்தில் போன ஹோட்டல் பேர் தாங்க பலகாரம்.com. அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூப் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு. யார் யாருக்கு என்னென்ன ஃபுட் வேணுமோ எல்லோரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபுட்டெல்லாம் நல்லாவே குவாலிட்டியாக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, thank you.